Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எல்லாரும் MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளினாலே கொண்டாட்டம் தான் இல்லைங்களா? தீப ஒளி திருநாள். மக்களை துன்புறுத்தி வந்த நரகாசுரன் என்ற அரக்கனை கிருஷ்ணரும் சத்யபாமாவும் சேர்ந்து வதைத்து அழித்த நாள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வந்த மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் திருமணம் செய்து கொண்ட நாள் தீபாவளி என்னும் புராணங்களில் கூறப்படுகிறது. பதினாலு வருஷம் வனவாசம் சென்றிருந்த ராமர் லக்ஷ்மணன் சீதாதேவி ராவணனை கொன்றுவிட்டு நாடு திரும்பிய நன்னாள். நாட்டு மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுங்களில் தீபத்தை ஏற்றி புது ஆடை உடுத்தி இனிப்பு பலகாரங்கள்லாம் செஞ்சு பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். அந்த நாள் தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு விடிகாலையில் எந்திரிச்சு தலையில நல்லெண்ணெயை வச்சுக்கிட்டு அரப்பு தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. நதிகளில் போய் நீராடுறது ரொம்ப நல்லதுங்க. நதி பக்கத்துல இருந்தா போகலாம். நதி பக்கத்துல இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிணத்துலையோ குழாயிலையோ வரக்கூடிய தண்ணியில கங்காதேவி இருக்கிறதா நினைச்சு ஸ்நானம் பண்ணலாங்க. புத்தாடை அணிந்து வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்கள் இனிப்பு வகைகளை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா பட்டாசு வெடிக்கலாங்க. தண்ணியில கங்காதேவியும் நல்லெண்ணெயில மகாலட்சுமியும் அரப்பு பொடியில சரஸ்வதியும் சந்தனத்துல பூமாதேவியும் குங்குமத்துல கௌரியும் பூக்கள்ல மோகினிகளும் புத்தாடையில் மகாவிஷ்ணுவும் இனிப்பு மற்றும் மருந்துல தன்வந்திரி தேவனும் இருப்பதாக ஐதீகம். குழந்தைங்க பட்டாசு வெடிக்கும் போது ஒரு பாக்கெட் தண்ணியை பக்கத்தில் எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டு பெரியவங்களும் இருந்து பாதுகாப்போட பட்டாசு வெடிக்கலாங்க. லக்ஷ்மி குபேர பூஜையும் கேதார கௌரி விரதம் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு இருக்கலாங்க. மறுநாள் அமாவாசைன்றனால தீபாவளி அன்னைக்கு அந்த விரதத்தை இருக்கலாம். கேதார கௌரி விரதம் இருக்கிறவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே எந்திரிச்சு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். விரிவான வீடியோ தனியாக போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. லக்ஷ்மி குபேர பூஜைக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. தீபாவளி அன்னைக்கு ஏதாவது ஒரு கோபம், பொறாமை, எதிர்மறை எண்ணங்களை விட்டொழிக்கலாம். தீபாவளி முடிஞ்ச மறாதனால கோவர்த்தன பூஜை. கோவர்த்தன மலையை கிருஷ்ண பகவான் குடையாக பிடித்து மக்களை பாதுகாத்த நாள். அதனால கோவர்த்தன பூஜை அன்னைக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய், பலகாரங்கள்லாம் வச்சு கும்பிடலாங்க. அதுக்கு மறுநாள் பாய்தூஜ். சகோதர சகோதரிகள் தங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாள். சகோதரிகள் வீட்டுக்கு சகோதரர்கள் போய் சகோதரிகள் நெத்தியில குங்குமத்தை வச்சு சகோதரர்களை உள்ள அழைச்சிட்டு போவாங்க. ரெண்டு பேரும் இனிப்புகளும் பரிசுகளும் பரிமாறிக்கொள்வார்கள். ஆதி காலந்தொட்டே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பழக்கம், நல்ல நாளானாலே மூத்த சகோதரனாக இருந்தாலும் இளைய சகோதரனாக இருந்தாலும் சகோதரி வீட்டுக்கு போய் அவங்களால முடிஞ்சதை சகோதரிகளுக்கு கொடுத்துட்டு வர்றது பழக்கம் இல்லைங்களா? அதை தான் வந்து பாய் தூஜ்னு சொல்லப்படுதுங்க. கங்காஸ்தானம் செய்வதற்கு நல்ல நேரம் விடிகாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்குங்க. புத்தாடை அணியக்கூடிய நேரம் எட்டு அஞ்சுலேருந்து ஒம்பது மணி வரைக்குங்க. தீபங்களை ஏற்றக்கூடிய நேரம் ஏழு அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்குங்க. பொதுவாக சந்தோஷமாக குதூகலத்துடன் தீபாவளியை கொண்டாடுவோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியை மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.